Doomsday எச்சரிக்கை. 2026ல் பூமிக்கு அழிவு நிச்சயம். பாபா வாங்காவின் பகீர் கணிப்பு. என்னதான் நடக்கும்? 2026ல் உலகம் அழியும் என்ற கணிப்புகள் வர ஆரம்பித்துள்ளன. இவை ஒட்டுமொத்த இணையத்தையும் ஆக்கிரமித்து இருக்கும் சூழலில் உண்மையில் உலகம் அழியுமா? அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? ஏன் இதுபோன்ற தகவல்கள் இப்போது இணையத்தில் பரவுகின்றன என்பது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். 2026 உலக அழிவு குறித்த கணிப்புகளுடன் ஆரம்பித்துள்ளது. ஒரு பக்கம் மீம்கள், இன்னொரு பக்கம் பாபா வாங்கா போன்ற தீர்க்கதரிசிகளின் கருத்துகள் என இணைய உலகமே மிரளும் அளவுக்கு கணிப்புகள் உள்ளன. 2026ல் உலகம் முடிவுக்கு வரும் என்று பல அச்சுறுத்தல்கள் கிளம்பியுள்ளன. சிலர் மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிக்கும் என சொல்ல, மற்றொரு தரப்பினர் மாபெரும் இயற்கை சீற்றங்கள் அல்லது வேற்று கிரகவாசிகள் பூமிக்குள் நுழைவார்கள் என்று எச்சரிக்கின்றனர். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி எச்சரிக்கை விடுக்க 2026 ஆரம்பித்துள்ளது. அதே நேரம் இதுபோல உலகம் அழிவது குறித்த பேச்சுக்கள் எழுவது இது முதல் முறை இல்லை, இது கடைசி முறையாகவும் இருக்கப் போவதில்லை. மேலும் இவை எந்த ஒரு நம்பகமான ஆய்வில் இருந்தும் வருவதில்லை. மாறாக தீர்க்க தரிசனங்களின் எச்சரிக்கை, தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பழைய அறிவியல் ஆய்வுகள் மற்றும் நடப்பு புவிசார் அரசியல் நெருக்கடிகள் குறித்த பதற்றம் ஆகியவற்றின் வெளிப்பாடாகவே இவை வருகிறது. அதே நேரம் 2026 அமைதியான ஒரு ஆண்டாக அமைந்துவிடும் என்றும் சொல்வதற்கு இல்லை. இப்போது ரஷ்யா, உக்ரைன், மத்திய கிழக்கு மற்றும் தென்சீன கடல் என எல்லா பக்கமும் பதற்றம் அதிகரித்துள்ளது. மேலும் தி எக்கனாமிஸ்ட் பத்திரிகையின் 2026 அட்டைப்படம் கூட போர், அமைதியின்மை, குழப்பம் நிறைந்த ஆண்டையே குறிக்கிறது. உலகின் மிக முக்கியமான தீர்க்கதரிசியாக அறியப்படும் பாபா வாங்கா 2026 குறித்து முக்கியமான கணிப்பை வெளியிட்டுள்ளார். ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, ஐரோப்பா போன்ற நாடுகளிடையே மோதல்கள் அதிகரித்து மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் அபாயம் உள்ளது. மேலும் பூமியின் 7 முதல் 8% நிலப்பரப்பை பாதிக்கும் பேரழிவு தரும் பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், தீவிர வானிலை, வெள்ளம் மற்றும் சூறாவளி போன்ற பாரிய இயற்கை சீற்றங்களும் ஏற்படும் என அவர் கணித்துள்ளார். மேலும் வேற்று கிரகவாசிகளுடனான முதல் தொடர்பு, நவம்பரில் பெரிய விண்கலம் பூமிக்குள் நுழைதல், செயற்கை நுண்ணறிவின் ஆதிக்கம் அதிகரிக்கும், பொருளாதார நிலையற்ற தன்மை மற்றும் ஆசியா அல்லது சீனாவை நோக்கி மாறும் உலக வல்லரசுகளின் நிலை என பாபா வாங்காவின் கணிப்புகள் பெரிய மாற்றத்தையே குறிக்கிறது. பாபா வாங்கா மட்டுமல்ல, நாஸ்ட்ராடாமஸ் கூட 2026 மோசமான ஆண்டாகவே இருக்கும் என கணித்துள்ளார். இரத்த ஆறுகள், கொள்ளை நோய்கள், கொடுங்கோல் ஆட்சியாளர்களை பற்றி எச்சரிக்கின்றன. அப்படியென்றால் 2026ல் எல்லாம் முடிந்துவிடுமா என்ற கேள்வி பலருக்கும் வரும். இல்லை என்பதே அதற்கான பதிலாக இருக்கும். வரலாற்று ரீதியாக பார்த்தால் கடந்த காலங்களில் உலக அழிவு குறித்து கணிப்புகள் பெரும்பாலும் தோல்வியிலேயே முடிந்துள்ளன.
அதில் முக்கியமானது 21ஆம் நூற்றாண்டு தொடர்பானது. 2000த்திற்குள் நாம் நுழையும் போது கம்ப்யூட்டர்களில் டேட்டா பிழைகள் ஏற்படும். இதனால் வங்கி, விமான போக்குவரத்து கட்டுப்பாடு போன்ற முக்கிய அமைப்புகள் செயலிழக்கும் என அஞ்சப்பட்டது. நிதி சீர்குலைவு, மின் தடையின்மை, விமானங்கள் வானத்தில் இருந்து விழும் ஆபத்துகள் என ஏகப்பட்ட கணிப்புகள் வந்தன. ஆனால் அதுபோல எதுவும் நடக்கவில்லை. AI வளர்ச்சி, புவிசார் பதற்றம், வானிலை நிகழ்வுகள் சிக்கலாக மாறினாலும் ஒவ்வொரு முறையும் மனித குலம் தங்களை தகவமைத்துக் கொண்டது, புதுமைகளை புகுத்தியது, தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது. எனவே இந்த முறையும் அப்படியே இருக்கும் என தெரிகிறது. 2026 குழப்பங்கள் மற்றும் போர் நிறைந்த ஆண்டாக இருந்தாலும் அது மனித குலத்தின் கடைசி ஆண்டாக இருக்காது என்பதில் சந்தேகம் வேண்டாம்.